நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருபியோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நமக்கு எப்படி இருக்கும்? என்றென்றும் மனதிற்குள் ஏற்றமே நினைத்து கொண்டிருக்கக்கூடிய simmarasi அன்பர்களே, நண்பர்களே, மார்கழி மாதம் பிரதமை புதன்கிழமை பூராட நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து simmarasi makam pooram uthiram, makam நான்கு கால்கள், பூரம் நான்கு கால்கள், உத்திரம் ஒரு கால்கள் இருக்கக்கூடிய நமக்கு simmarasiக்காரர்களை நமக்கு எப்படி இருக்கும்? எஸ்பெஷலி நம்ம பலாபலன் பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த கிரக பொசிஷன் பார்த்துக்கலாம். சிம்மத்துக்கு இரண்டாம் இடத்துல லக்னம் கேது, அதாவது ஜீரோ ஜீரோ ஹவர்ஸ் இருந்துச்சு, அதை பொறுத்து லக்னம் கேது. ஒன்று ரெண்டு மூன்று நான்கில் புதன், ஐந்தில் சூரியன் செவ்வாய், ஏழில் சனி சுக்கிரன், எட்டில் ராகு, ஒன்பது பத்தில் குரு, பன்னிரெண்டில் செவ்வாய் இருந்து இந்த வருஷம் ஆரம்பிக்க போகுது சார் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. சரி, இந்த வருஷத்தில் என்னென்னலாம் இருக்குது? சனி பயிற்சி இருக்குது, ராகு கேது பயிற்சி இருக்குது, குரு பயிற்சி இருக்குது, மாதா மாதம் சூரிய பயிற்சி இருக்குது. இந்த நான்கு பயிற்சிகள் மெயினாக வைத்து தான் நாம் வந்து மெயினாக இந்த ஒரு வருஷத்தை முழுவதுமாக கால்குலேட் பண்ணுறோம். இதற்கு அடுத்து நடுவில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய சங்குன்னு சொல்லலாம். மார்ச் ஃபிஃப்டீன்த்லேருந்து மே ஃபிஃப்டீன் மே என்று வரைக்கும் நமக்கு ஒரு ஆட்டம் ஆட்டிடும் சார். simmarasiக்காரர்களை ஏழாம் இடத்திலே சனியினுடைய பார்வை இருந்து ஆட்டுவது போதும் அல்லாமல் அந்த சனி அஷ்டமத்து சனியாக சென்று ராகுவோடு சேர்ந்து மீனத்திலே சனி, ராகு, சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன் இவர்களெல்லாம் சேர்ந்து அந்த ரெண்டு மாதம் ஐம்பது நாள் நம்மளை உழுக்கு உழுக்குன்னு வைக்கிறோம். அதுக்குன்னு ஒரு தனி காணொலி நான் போடுறேன். இது வரைக்கும் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த காணொலியை பாருங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த காணொலிகள் பிடிச்சிருந்ததுன்னு அப்படின்னா மற்றவங்ககிட்ட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. சரி, simmarasiயில் இருக்கக்கூடிய நமக்கு இந்த எதிர்வரக்கூடிய வருடம் எப்படி இருக்கும்? முதல்ல லாபஸ்தானத்துக்கு பத்தில் இருந்த குரு லாபஸ்தானத்துக்கு வர்றார். யார்? புதன் வீட்டுக்கு வர்றார். புதன் இரண்டுக்கும் பதினொன்றுக்கும் லாபத்துக்குடையவன் புதன். புதன் வீட்டுக்கு குரு வர்றார். அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அது மட்டுமல்ல, நம்முடைய மூன்றாம் வீட்டை ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறார். ஐந்தாம் பார்வையாக பார்ப்பது மட்டும் இல்லை, நம்முடைய ஐந்தாம் வீட்டை ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். ஸோ குருவனுடைய பார்வை மேன்மையானது. இப்போது முதல்ல மூணு மாதத்தில் நம்ம நினச்சாலும் வாங்கிடணும் சார். இது வரல கொஞ்சம் சங்கடங்கள் அதிகமாக இருக்குது. ஸோ அப்புறம் சரியாயிடுமா சார்? ஆகாது, அதிகமாக தான் ஆகும். சிம்மராசிக்காரர்களுக்கு நான் சொன்ன ஒரு தனி காணொலி போட்டிருக்கேன். ஓஹோன்னு இருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஓஹோன்னு இருக்கக்கூடிய ராசிகள்னா மிதுனம், துலாம், மகரம் அண்டு எஸ்பெஷலி தனுசு. ஒர்ஸ்டாக இருக்கக்கூடிய ராசிகள் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா இந்த உலகத்தில் எதுவுமே ஒர்ஸ்ட் கிடையாது. எல்லாமே நம்முடைய முயற்சி, கொஞ்சம் உழைப்பை அதிகமாக வாங்கக்கூடியது, நமக்கு பலவீனத்தை அதிகமாக கொடுக்கக்கூடியது, அவ்வளோதானே வழியே வேறு எப்படி நம்ம மைனஸ்ன்னு நம்ம சொல்லக்கூடாது, எதிர்பார்க்கக்கூடாது. எல்லாராலையும் மைனஸ்லேருந்து ப்ளஸ்ஸாக வந்துட முடியும். ஏன்னா அப்படி கொஞ்சம் அஷ்டமத்து சனி இருக்கக்கூடிய வரக்கூடிய சிம்மம், அடுத்தது மகரம், மீனம், மேஷம், இந்த மூன்று ராசிகள் சாதாரணமாக இவர்களுக்குத்தான் பிரச்சனை அதிகமாக வரக்கூடியதாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அமைந்திருக்கிறது. அதனால் சிம்ம ராசிக்கு ஒரு பெரிய இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட், லாபஸ்தானத்துக்கு குரு வரார், புதனுடைய வீட்டுக்கு குரு வரார். அந்த குரு நம்முடைய முக்கியமான வீடுகளை பார்க்கறதுனால நமக்கு சில லாபங்கள் அமைஞ்சிருக்கு. நிறைய நஷ்டம் இருக்கும் சார். எதிர்பார்த்த இடத்துலேருந்து இல்லாமல் எதிர்பாராத இடத்துலேருந்து திடீர்னு நஷ்டம் வரும். அது எப்படி சார் எதிர்பாராத இடத்துல நஷ்டம் எப்படி சார் வரும்? இங்கேருந்து ஆஃபீஸுக்கு வண்டி எடுத்துன்னு போகிறோம், வண்டி பஞ்சர் ஆகிடும். அது எதிர்பார்த்ததா இல்லை. அப்போ அதுக்காக நான் சில பேர் சொல்கிறாங்க, சார் நீங்கள் எல்லாத்தையும் ப்ளஸ்ஸாகவே சொல்லிட்டு இருக்கீங்க, மை மனுஷ மைனஸே வராதா? வரும். நான் காலத்தால் கிளம்பச்சவே இன்றைக்கி டயர் பஞ்சர் ஆகிடும், இன்றைக்கி டயர் பஞ்சர் ஆகிடும் சொல்லிகிட்டே கிளம்புவோமா? இல்லையே. இன்றைக்கி நான் ஆஃபீஸ் போகிறேன், ஜாலியாக இருக்கேன், கிடைச்சதை சாப்பிட்றேன், திரும்பி வரேன், ஒய்ஃபு குழந்தைகளோட சந்தோஷமாக இருக்க போகிறேன்னு நினச்சின்னு போவோமா? இன்றைக்கி டயர் பஞ்சர் ஆகிடும்னு நினச்சின்னு போவோமா? போக மாட்டோம். அதனால் நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கட்டும். இது இரண்டாவது. அடுத்தது நமக்கு இந்த குருன்னு சொன்ன குருவினால் வரக்கூடிய ப்ளஸ் பாயிண்ட்ஸ், லாபஸ்தானத்துக்கு குரு வரச்சு. அதற்கு முன்னாடி முதல் ஆறு மாதம் எப்படி இருக்கும்? மிக மிக அதாவது ரொம்ப துன்பங்கள் அப்படின்னு இல்லை, சிம்மராசினாலே ஏற்றம் அதிகமாக இருக்கக்கூடியது, எல்லோரையும் அடக்கி ஆளக்கூடிய நம்ம மனசு அப்படியே டவுன் ஆகி உட்காந்துருக்கு சார். என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது. எதை எடுத்து வச்சாலும் ஒன்றும் கிடையாது சார். நான் ஒரு வீடு சிங்கிள் பெட்ரூமில் இருக்கேன், டபுள் பெட்ரூம் போகணும்னு நல்ல வீடு பார்க்குறேன், கிடைக்க மாட்டேங்குது. எப்போ சார் கிடைக்கும் எனக்கு? இன்னும் ஒரு ஆறு மாதம் கழிச்சு.
அந்த அளவுக்கு எனக்கு வந்து பிரச்சனைகள் இருக்கா என்னன்னே தெரியல. என்னால் ரொம்ப மோசமாக இருக்குது சார், விளைவுகள்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது. என்ன பண்ணுறதுனே புரியல. அதுவும் எஸ்பெஷலி இதில் மூன்று நட்சத்திரங்கள் வருது இல்லையா, மகம் பூரம் உத்தரம். உத்தரத்தை விடுங்க, மகம் பூரம் இருக்கிறவர்களுக்கு நாலு நாளும் எட்டு கால்கள். ஏன்னா மக நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு மகம் அப்படிங்கிறது அஸ்வினி மகம் மூலம் கேது திசை. அந்த கேது நமக்கு ரெண்டாம் வீட்டில் இருக்கார். இப்போ கேது வரப்போகிறார், நமக்கே வரப்போகிறார் கேது, சிம்மத்துக்கு கேது வரப்போகிறார். நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது மூன்று விஷயங்கள் சார். என்னென்ன விஷயங்கள்னா, இப்போது நமக்கு இந்த கிரக பொசிஷன் நடந்து போச்சு, நாம் எந்த திசையில் இருக்கோம், அந்த திசை நமக்கு இந்த ஒரு வருஷம் எப்படி கை கொடுக்கும். மெயினாக பார்க்கணுன்னா மகம் பூரம் இருக்கிறவர்களுக்கு கிட்டத்தட்ட சந்திர திசை, செவ்வாய் திசை, ராகு திசை தான் சார் இருக்கும். அநேகமாக ஒரு இருபத்தஞ்சிலேருந்து அறுபத்தஞ்சுக்குள்ளே நம்ம காணொலியை பார்க்குறவங்க இருபத்தஞ்சிலேருந்து அறுபத்தஞ்சுக்குள்ளே இருக்காங்க அப்படின்னா அவர்களுக்கு சந்திரன் என்ன இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே என்ன சந்திர திசை, செவ்வாய் திசை, ராகு திசை, சில பேருக்கு குரு திசை வரும். ஸோ சந்திரன் செவ்வாய் ராகுன்னா ராகு நமக்கு எட்டிலிருந்து ஏழாம் இடத்துக்கு வர்றார். அஷ்டமத்துக்கு சனி போகிறார், ஏழாம் இடத்துக்கு ராகு வர்றார். அதனால் நமக்கு கணவன் மனைவிக்கு இடையே விடக்கூடிய பிரச்சனைகள் வந்த உடனே சும்மா இருக்க மாட்டார், மூட்டி விட்டுருவார். அதுவும் யார் மூலியமாக? நம்முடைய நண்பர்கள் அல்லது ரிலேட்டிவ்ஸ் மூலியமாக. ரிலேட்டிவ்ஸை கொஞ்சம் செக்கிலே வச்சுக்கோங்க. ரொம்ப க்ளோஸாக பழகினாலுமே கொஞ்சம் செக்கில் வச்சுக்கோங்க. அதிகமாக அவர்களோட ஈடுபாடு ரொம்ப க்ளோஸாக பழகாதுங்க. அவர்கள் எந்த நிமிஷத்துலையும் அவர்கள் நல்லது தான் செய்கிறேன்னு நினச்சி எதையாவது கொளுத்தி விட்டு போயிடுவாங்க. அதனால் அதை ரொம்ப பார்த்துங்க. ரொம்ப நிச்சயமாக அவர்களால் நமக்கு கணவன் மனைவிக்கு இடையே உள்ள அல்லது வீட்டிலே சில சில சண்டைகள் சச்சரவுகள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிற்பாதையில் ந நிறைய இருக்குது சிம்மராசிக்காரர்களாய நமக்கு. அதுலேயும் இப்போது நம்ம பார்க்குறோம் அப்படின்னா சந்திரன் செவ்வாய் ராகு. இந்த செவ்வாய் நமக்கு நான்காவது வீடு. ஏழு வருஷம் தான் செவ்வாயினுடைய திசை இருக்கும் பல பேருக்கு. சந்திரனுடைய பத்து வருஷம், ராகு வருஷம் ராகுனுடைய திசை பதினெட்டு வருஷம் இருக்குது. அதற்கடுத்து சில பேருக்கு சனி திசை வருது, இருபத்தி ஏழு மினிட்டு முப்பத்தஞ்சு, முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு, மொத்தம் ஐம்பத்தஞ்சு, அறுபது வயசு சில பேருக்கு சனி திசை. அது உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு, அது அப்புறம் பார்க்கலாம். இப்போது மகம் பூரம் இருக்கிறவர்களுக்கு செவ்வாய் சந்திரன் செவ்வாய் ராகு இந்த மூன்று திசையில் இருப்பவர்களுக்கு அதிகமான ராகு பயிற்சி, ராகு பயிற்சி இருக்குது. அதனால் ராகு திசையில் இருப்பவர்களுக்கு பல பல நெளிவுகள் சுழிவுகள் தேவையாக இருக்கும். அது எப்படி சார்? உதாரணத்துக்கு இப்போது மூமெண்ட் இருக்கிறவர்களுக்கு, இந்த தள்ளுவண்டியில் வச்சிருக்கிறவர்களுக்கு அல்லது சிறு குறு தொழில் வியாபாரிகளுக்கு, அவர்களுக்கு நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் வரக்கூடியதாக தொழில் இருக்காது. நஷ்டம் வரும்னு நான் சொல்ல மாட்டேன், எதிர்பார்த்த லாபம் வராது, குறைச்சலாகத்தான் லாபம் வரும். அஷ்டமத்தில் சனி வரத்தினால உழைப்பு அதிகமாக தேவைப்படும்.
அதுவும் எஸ்பெஷலி கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னா முதல் மூன்று மாதங்கள் தான், மே மா மார்ச் மாதம் வரைக்கும். அதற்கப்புறம் ஒரு மூன்று மாதங்கள் ரொம்ப படித்து எடுத்துரும். அதற்கடுத்த ஒரு ஐந்து மாதங்கள் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கும். இருந்தாலுமே அஷ்டமதி சனி வரதுனால கஷ்டங்கள் அதிகமாகத்தான் இருக்கும். இருக்கிறதுலேயே சிம்ம இந்த மற்ற மூன்று ஏழு நாட்டு சனி இல்லாமல் இந்த இரண்டாயிரத்து இருபத்தஞ்சில் அதிகமாக சிரமப்படக்கூடியவர்கள், அவஸ்தப்படக்கூடியவர்கள் அப்படின்னா சிம்மராசிக்காரர்கள் தான். சரி, எந்தெந்த விஷயத்தில் நமக்கு வந்து இந்த மூமெண்ட்டு பார்த்தோம். ரீட்டைல் அண்ட் ஹோல்சேல் பிஸ்னஸில் இருப்பவர்களுக்கு ஏழாம் இடத்துல வரத்துனால பத்தாம் இடத்தில் எடுத்துக்கக்கூடிய இருந்த குரு முதல் மூன்று நான்கு மாதங்கள் குரு பயிற்சி வரைக்கும் நல்லா இருக்கும். ஏன்னா அந்த குரு நம்முடைய இரண்டாம் வீட்டை பார்க்கிறார். அதனால் நாம் எடுக்கக்கூடிய புதிய முயற்சிகள் நமக்கு நன்மை தரக்கூடியவாக, நன்மை பயக்கக்கூடியவாக புதிய முயற்சிகள் அமைஞ்சிருக்கு. நிறைய புதிய முயற்சிகள் இருப்போம் சார். என்னதான் இவ பிரச்சனைகள் வந்தாலுமே புதிய முயற்சியை நம்ம கைவிடவே மாட்டோம். சிம்மராசிக்காரர்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், புதிய முயற்சியை கைவிடவே மாட்டோம். கண்டினியூஸாக எடுத்துகிட்டே இருப்போம். எங்கேயாவது வெளிநாடு போகிறதுக்கு எப்படி முட்டி மோதி மேலே படிக்கிறதுக்கு, முட்டி மோதி நம்முடைய ப்ரமோஷன் வாங்குறதுக்கு, ஒரு இன்க்ரிமெண்ட் வாங்குறதுக்கு ரெண்டு வருஷம் ஆச்சு, மூணு வருஷம் ஆச்சு, நாலு வருஷம் ஆச்சுன்னா சும்மா விடுறதில்லை. எப்படியும் நான் வந்து அடுத்த ஒரு இந்த கம்பெனி சரியில்லை, வேற ஒரு கம்பெனியை நான் போக போகிறேன் அப்படி ட்ரை பண்ணுறதுக்கு இப்படி முயற்சிகள் எடுத்துக்கொண்டே இருப்பவர்கள் வெற்றியடைகிறார்கள். கொஞ்சம் சோர்ந்து உட்காந்துட்டோம்னா அது வெற்றி கிடைக்கிறதில்லை. முயற்சிகள் எடுப்பவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிறைய முயற்சி எடுக்கணும் சார். உதாரணத்துக்கு பிளெயினாக சொல்லணுன்னா ஒரு சினிமா துறையில் இருப்பவர்கள், சின்ன திரை பெரிய திரையாக இருக்கலாம், எஸ்பெஷலி அந்த துறையில் இருப்பவர்கள் ஒருத்தரை போய் சந்திக்கணும், ஒரு சான்ஸ் கேட்கணும்னு போச்சு. இது வரைக்கும் ரெண்டு தூரம் மூணு தூரம் போனால் போகிறோம். அவன் என்னப்பா கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சாயிரம் போயிட்டான், அந்த ஆள் கிடைக்கவே மாட்டேங்கிறான், இனிமேல் நான் அவங்ககிட்ட போக மாட்டேன். ரெண்டு தூரம் போய் எப்போ போனாலும் பார்க்கலாம் பார்க்கலாம்னு சொல்கிறான், இனிமேல் நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொன்னால் அவ்வளோதான், நாம் அப்படியே இருந்துட வேண்டியதுதான். ஆஹா, நான் விட மாட்டேன், அவன் எனக்கு சரின்னு சொல்கிற வரைக்கும் அவனை ஒரு விழா ஆக்கிடுவேன் அப்படின்னு போய் திரும்ப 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 முயற்சி எடுக்குபவர்கள் நிச்சயமாக வெற்றி அடைகிறார்கள். அதே மாதிரி இந்த கலைத்துறை, மொராலஸ் சின்னத்திரை பெரிய துறை இருப்பவர்களும் கலைத்துறை, கலைத்துறைனா என்ன, இயல் இசை நாடகத்துறையில் இருப்பவர்கள், இசை நிழல் சம்பந்தப்பட்டது, இசை சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு அலைச்சல் அதிகமாக இருக்கும். இடம்பெயர்தலோ அலைச்சலோ, இடம்பெயர்தல் எல்லாருக்குமே இருக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு. இவர்களுக்கு அலைச்சல் அதிகமாக இருக்கும். அதுவும் எஸ்பெஷலி ராகுரசியில் இருப்பவர்களுக்கு, அதாவது லேட் ஃபார்ட்டிஸில் இருப்பவர்களுக்கு, மகம் பூர நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு நிச்சயமாக அலைச்சல் அதிகமாக இருக்கும். வீட்டை விட்டு பிரிவு இருக்கலாம், அல்லது அது பிஸ்னஸுக்காக பிரிவு இருக்கலாம், வெளிநாடு செல்வதற்கு இருக்கலாம். இதில் இன்னொரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன இருக்குது, ராகு அங்கே இருக்கார், மீனத்தில் இருக்கிறதுனால நம்ம டூரிஸ்டாக வெளியில் போகிறதுக்கு இது வரைக்கும் நாம் வந்து ஒரு முயற்சி எடுத்திருந்தோம்னா, அல்லது இப்போ முயற்சி எடுத்தோம்னா, ஆரம்பத்திலேயே இந்த வருடத்தினுடைய ஆரம்பத்தில் எடுக்கக்கூடிய முயற்சி பின்னாடி நமக்கு பலன் தரக்கூடியதாக நமக்கு அமைந்திருக்கிறது. எந்த இடத்துக்கு போனாலுமே நம்ம வந்து ஒரு எஸ்பெஷலி நம்முடைய ரிலேட்டிவ்ஸை கலந்து எதையுமே முடிவெடுக்காதீங்க. அவங்ககிட்ட எல்லாத்தையும் கேட்டுக்கோங்க. முடிவெடுக்கிறது நம்முடைய சொந்தமாக முடிவெடுங்க. அவன் சொல்லிட்டாங்கிறதுனால சார் என்னுடைய அத்தை பையன் இருக்கான், அவன் வந்து ஐசிஐசிஐ பேங்க்கில் லோன் வாங்கியிருக்கான், அவன் அங்கே தான் சீப்பாக தராங்களாம். நோ, அதை செய்யாதீங்க. இன்னும் ரெண்டு பேங்க்கில் செக் பண்ணுங்கள். அந்த பேங்க்கில் வேறு ஏதாவது ப்ளஸ் பாயிண்ட் இருக்கலாம், இந்த பேங்க்கில் மைனஸ் பாயிண்ட் இருக்கலாம். அதை ஒரு இடத்துக்கு ரெண்டு இடம். என்னுடைய மாமா இருக்கார், அவர் வந்து இந்த டாக்டர்கிட்ட தான் போவார் தலைவலினா, அவர் நல்லா பண்ணுறாரா சார்? நோ, வேறு இடத்துல கன்சல்ட் பண்ணி பாருங்கள், சேஞ்ச் பண்ணி பாருங்கள். இப்படி இடத்தை மாற்றுவதால் நமக்கு சிரமம் அதிகமாக இருக்கும். என்ன வேற ஒரு ரெண்டு பேங்க்கில் போய் அலையிறது, ரெண்டு பேரை போய் பார்க்குறது சிரமம் இருக்கலாம், கஷ்டம் இருக்கலாம், பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனால் அது நமக்கு நன்மையை தரக்கூடியதாக சிம்மராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. இதில் நம்ம முக்கியமாக ஒன்று பார்க்கணும் அப்படின்னா, இந்த இடம் வந்து சூரியனுடைய வீடு, சன். வெல்த்து நீங்கள் வந்து இன்சூரன்ஸில் போட்டு வைக்கிறது அப்படிங்கிறது ஹெல்த்து கம் வெல்த்து சம்மந்தப்பட்டது. இன்சூரன்ஸில் போட்டு வைக்கிறது வயதானவர்களுக்கு மிக மிக நல்லது. இன்சூரன்ஸ் ரிலேட்டடாக போட்டிருக்கக்கூடிய மணி உங்களுக்கு வருவதற்கான டக்குன்னு ஒரு ஒரு இன்சூரன்ஸில் கிட்டத்தட்ட முப்பது வருஷம் முன்னாடி போட்டேன் சார், இருபது வருஷம் முன்னாடி, அது வந்து மெச்சூர் ஆகிருக்கு அப்படின்னு கையில் பணம் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் மூணு வருஷத்துக்கு முன்னாடி போட்டேன், இந்த வருஷம் எனக்கு அது ஒரு நாற்பதாயிரம் ரூபா வருது, நாலு லட்ச ரூபா வருது. இப்படி சொல்லக்கூடிய மணி வருவதற்கான சாத்தியக்கூறுகள் சிம்மராசிக்காரர்களுக்கு அதிகமாக இருக்குது. இதில் அந்த இடம் அந்த இடத்திற்கு மூன்றுக்கும் பத்துக்கும் உடையவன் தான் சுக்கிரன். அதனால் இந்த மெயினாக மாடலிங், அது நிழல் சம்மந்தப்பட்டது. மாடலிங் பண்ணுறவர்களுக்கு இந்த வருஷம் ரொம்ப நல்லா இருக்கும் சார். ஏற்றத்தை தரக்கூடிய வருடமாக இந்த வருடம் அமைந்திருக்கிறது. மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ் அலைச்சல் அதிகமாக இருக்கும். போட்டு பார்த்துருவான், நிறைய புழிஞ்சு எடுத்துருவாங்க. எந்த டாக்டர்கிட்ட போனாலும் சரிதான், ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காருன்னுவார், ஒரு மணி நேரம் ஆக்கிடுவாங்க. நாம் எதிர்பார்த்து செய்யக்கூடியவைகள் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸாக இருந்தாலும் அதே மாதிரி தான், ரியல் எஸ்டேட்டாக இருந்தாலும் அதே மாதிரி தான். இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரொம்ப வாலட்டைலாக இருக்கக்கூடியதாகத்தான் பிஸ்னஸ்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. யாருக்கு சார் நல்லா இருக்கும்? ரெண்டு பேருக்கு நல்லா இருக்கும். ஆன்மீகவாதி, அரசியல்வாதி. இவங்க ரெண்டு பேருக்கும் தாம் நினைச்சதை, ஏன்னா எல்லா இடத்துலையும் பூந்து வரக்கூடியவர்கள் எப்படி இருந்தாலும் அதை தன்னுடைய சாதகமாக்கி கொள்ளக்கூடியவர்கள் இவர் ரெண்டு பேரும் தான். இதில் எஸ்பெஷலி அரசியல்வாதி நிச்சயமாக மேன்மையை தரக்கூடிய. அதனால தான் ஏதாவது ஒரு டிரான்ஸ்ஃபர், ஏதாவது ஒரு விஷயம் அப்படின்னா கொஞ்சம் பணம் செலவழிச்சாலும் அரசியல்வாதியோ அல்லது அவருடைய பிஏவையோ போய் பார்த்து நம்முடைய காரியத்தை சாதித்து கொள்ளக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அந்த மாதிரி நம்ம செஞ்சோம்னா சிம்மராசிக்காரர்கள் மிக மிக மேன்மையை தரக்கூடியதாகத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அமைந்திருக்கிறது. சரி சார், இந்த பிரச்சனைகள் வரும் அப்படின்னு நீங்கள் வேறு என்ன உடல் உபாதைகள் வழியாக வேறு ஏதாவது பிரச்சனைகள் வருமா அப்படின்னா, நமக்கு ஸ்ட்ரெயிட்டாக வரக்கூடிய பிரச்சனைகள்னா கண் சம்பந்தமான பிரச்சனைகள் வருவதற்கு நிறைய சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதை மட்டும் பார்த்துக்கணும். ஐ ஐ ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதே மாதிரி பாதம் பாதம் ரிலேட்டடாக வரக்கூடிய சாத்தியக்கூறுகள், பிரச்சனைகள், ஸ்லிப்பாகிறதுக்கு அல்லது பாதத்தில் எரிச்சல் வர்றதுக்கு அல்லது நகை சுற்றி வர்றதுக்கு, அதன் மூலியமாக செலவினங்கள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. ஐ மட்டும் இல்லை, ஐ ரிலேட்டட் சம்மந்தமானதுன்னா காது, நோஸ் சம்மந்த இஎன்டி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இது சேர்ந்து வரக்கூடிய பிரச்சனைகள், அதன் மூலியமாக வரக்கூடிய செலவினங்கள், அதற்காக நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் நிறைய அதிகமாக இருக்குது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். அதை பார்த்துக்கோங்க. இதற்கடுத்து மெயினாக என்ன செஞ்சால் கொஞ்சமாவது ரிலீஃப் கிடைக்கும் அப்படின்னா, சந்திர திசை, செவ்வாய் திசை, ராகு திசை எப்பப்பெல்லாம் முடிகிறதோ கோவிலுக்கு சென்று இந்த வட மேற்கு மூலையில் ராகுவும் கேதுவும் சேர்ந்தபடி அந்த இது இருக்கும். யாருக்கு அந்த அங்கே இருக்கக்கூடிய ஒரு பூஜாரிக்கு ஒரு அஞ்சு ரூபாய் பத்து ரூபாய் கொடுத்து அரை லிட்டர் பாலை வாங்கி கொடுத்து முடிஞ்சதுன்னா நமக்கு சனி அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் அதில் ஒரு அபிஷேகம் பண்ண சொல்லிட்டு வந்துடுங்க. நீங்கள் கொடுத்துட்டு வந்துடுங்க, அவர் அபிஷேகம் பண்ணிடுவார். இது வந்து ஒரு முடிந்த வரையில் இந்த வருஷத்தில் ஒரு மூன்று அல்லது நான்கு முறை செய்து வருதல் மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கும். எஸ்பெஷலி மகம் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு. ஏன்னா பூரம் அப்படிங்கிறது பரணி பூரம் பூராடம் சுக்கிரனுடைய காலு, அஸ்வினி மகம் மூலம் கேதுவனுடைய காலு. இந்த கேது தான் நமக்கு லக்னத்துக்கு வரப்போகிறார். அதனால தான் நான் சொன்னேன் இந்த இது. சுக்கிரன் இருக்கிறது அது சுக்கிரனுடைய வீடு, அந்த குருவினால் பார்க்கப்படக்கூடிய அந்த குரு சுக்கிரனுடைய வீடு அது நமக்கு மூன்றாம் வீடு சிம்மராசிக்கு. இன்னும் சுக்கிர திசையே நமக்கு கிடையாது. மகம் பூரம் உத்திரம்னு சுக்கிர திசையே கிடையாது. மகம்காரர்களுக்காவது முதல்ல கொஞ்சம் ஆரம்பத்தில் ஒரு சுக்கிர திசை இருக்கும். பூர நட்சத்திரக்காரர்களுக்கும் ஆரம்பத்தில் வரக்கூடியதான் சுக்கிர திசை. அதற்கடுத்து நமக்கு இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே வரக்கூடியது சந்திர திசை, செவ்வாய் திசை, ராகு திசை. சில பேருக்கு குரு திசை இருக்கலாம். உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு குரு திசை இருக்கலாம். இந்த ராகு திசை செவ்வாய் திசை இருக்கக்கூடியவர்கள் முடிஞ்சதுன்னா இந்த குக்கி சுப்பிரமணியம் அங்கே சென்று கர்நாடகாவில் இருக்கு சென்று சுப்பிரமணியனை தரிசனம் செய்துவிட்டு வருதல். அல்லது கும்போணம் பக்கத்தில் இருக்கிற சுவாமி மலை, மலை மேலே இருக்கக்கூடிய முருகன், திருத்தணி சுவாமி மலை, அல்லது தி திருச்சிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய விராலிமலை. ஏன்னா நம்ம போனோம்னா இந்த இடத்துல மயிலை பார்க்கக்கூடிய மயிலோடு சேர்ந்த முருகன், அதெல்லாம் மயிலை நம்ம நேரையே பார்க்கறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அந்த முருகனை சென்று வணங்கி வருதல் மிக மிக நல்லது. செவ்வாய் தசை இருக்குது, அதனால் செவ்வாய்க்கிழமைகளில் ஈவினிங் ஏழு டு எட்டு வீட்டிலேயே விளக்கேற்றி வருதல். நமக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தை வைத்து, முருகனாக இருக்கலாம், அம்பாளாக இருக்கலாம், நரசிம்மராக இருக்கலாம், வைத்து விளக்கேற்றி வருதல் அப்படிங்கிறது மிக மிக ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியதாக நமக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அமைந்திருக்கிறது. வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.